Welcome to Simple Vlog. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீன் ரோஸ்ட்டு நம்ம வீட்டில் போடும்போது எண்ணெயில் வந்து மசாலாலாம் உதிர்ந்து போயிடும், டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது, அந்தளவுக்கு வராது. இதுக்கு வந்து அருமையான ஒரு 4-5 டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற பொருட்களை வச்சு மீன் ரோஸ்ட்டு போட்டிங்கன்னா எண்ணெயிலும் உதிராது, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு
என்ன பொருள் போடலான்னு பார்க்கலாம். மீன் வறுவல் மசாலா, முட்டை 1, உப்பு தூளுப்பு கொஞ்சமாக, கார்ன்ஃப்ளவர் மாவு, ஹாப்பிமா கிறிஸ்பி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இவ்வளோ தான் இதுக்கு பொருள். இதெல்லாம் நல்லா கலந்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. முட்டையிலேயே தண்ணி இருக்கிறனால தண்ணி சேர்க்காதீங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. மீன் வறுவல் மசாலாலேயே உங்களுக்கு உப்பு இருக்கும், அதனால் ஒரு சிட்டிகை மட்டும் போடுங்க, போதுமானது. நல்லா கலந்து விட்டுட்டு மீனை வந்து உப்பு போட்டு கழுவிட்டு கடைசியாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிக்குங்க. அப்போ தான் மீன் வாசம் இல்லாமல் இருக்கும். நல்லா கழுவிட்டு இப்போ மசாலா கலந்து வச்சுருக்கிற மசாலாவில் வந்து மீனை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் ஃபேன் காற்றுலையோ இல்லை ஃப்ரீசர்லேயோ வச்சுட்டு அப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா எண்ணெயில் வந்து மசாலா உதிரவும் உதிராது. இந்த மசாலாலாம் சேர்த்துருக்கறனால டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கூடுதலான சுவை கொடுக்கும். அதே மாதிரி மீன் பொரிக்கும் போதும் நல்லா எண்ணெய் சூடானதும் குறைவான தீ வச்சுட்டு அப்புறம் மீனை வந்து பொரிச்செடுக்கணும். அப்போ தான் மசாலாலாம் உள்ளேயும் நல்லா வெந்து வரும், மேலேயும் நல்லா வேகும், ஈவனாக வெந்து வரும். இல்லைன்னா மேலே தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து மசாலா வேகாமல் அப்படியே இருக்கும். அதனால் இந்த டிப்ஸை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் மீன் வந்து பொரிச்செடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், எண்ணெயிலும் உதிராது. பாருங்கள், மீன் பொரித்து எடுத்தாச்சு. ஆனால் ஒரு துளி மசாலாவோட எண்ணெயில் உதிரவே இல்லை. கடைசி மீன் வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும், உதிராது. கண்டிப்பாக இந்த முறையில் மீன் ரோஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.